அவன் சொல்றதுல எந்த தப்பும் இல்லம்மா.
என்னப்பா நீங்களும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க?
சப்போர்ட் பண்ணலாமா, உண்மையைத்தான் பேசுறேன். அகல்யாவுக்கு இருக்கிற கோபம் நியாயமானது தானே?
இருக்கலாம் மாமா, அத வீட்டை விட்டு வெளியே போறதுல காட்டக்கூடாது. இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு ஒட்டுமொத்த கோவத்தையும் பாசமா மாத்தி கதிரத்த மேல கொட்டி இருந்தா அகல்யாவ தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவார்ல. அதை விட்டுட்டு இப்படி கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறது தப்பான விஷயம் தானே?
தப்பான விஷயமோ இல்லையோ, அவ போயிட்டா. ஏன் போனான்னு பேசுறத விட எப்படி இந்த பிரச்சனை தீர்க்கறதுன்னு யோசிக்கிறதா நல்லது. இத்தனை மாசமா தன்னைத்தானே நொந்துகிட்டு இருந்த கதிர் இன்னைக்கு காலையில இருந்துதா கொஞ்சம் சரியா இருந்தா. அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. அவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு யோசிக்கிறதா நல்லது சிவா.
அண்ணா இப்ப எங்க இருக்கா?
மேல இருக்காண்டா.
அண்ணா, அண்ணா, அகல்யா இந்த மாதிரி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நான் எதிர்பார்த்த சிவா, அந்த அளவுக்கு நான் நான் அவளை கொடுமைப்படுத்திருக்கேன் சிவா. அவளுக்கு உண்டான கோபம் நியாயமானதுதான் சிவா. அவ அவ ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வரேன்னு சொன்ன உடனே
நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அத்தனையும் மறந்து அவ வீட்டுக்கு வராளான்னு எனக்குள்ளார ஒரு ஆச்சரியம். சட்டுன்னு ஒரு நிமிஷம் அவ எனக்கு தெய்வமா தெரிஞ்சா சிவா. நான் என் மனசுக்குள்ளார ஒரு ஓரமா ஏண்டா இப்படி பண்ணன்னு
அகல்யா என்கிட்ட கேட்டா என்ன என்ன பதில் சொல்ல போறேங்கிற ஒரு பயம் இருந்தது சிவா. நான் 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 பயந்த மாதிரி அவ கேட்டுட்டா சிவா. ஐயோ, நான் ஒரு மகா பாவின்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டா சிவா.
இங்க பாரு, நான் சொல்றது கேளு. அவ ஏதோ ஒரு டென்ஷன்ல அந்த மாதிரி பேசிட்டு போயிருப்பா. அதை போய் நீ இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கலாமா? அவ வந்துருவா.
இல்ல சிவா, எனக்கு நம்பிக்கை இல்ல சிவா, நம்பிக்கை இல்ல.
அப்படி எல்லாம் நெகட்டிவா பேசாதண்ணா. இப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து அகல்யாக்கு குழந்தை பிறந்திருந்தா கூட அவங்க அம்மா வீட்டுல எப்படியும் ஒரு நாலஞ்சு மாசம் இருந்திருப்பால, சொல்லு, இருந்திருப்பால. இப்ப அதே மாதிரி நினைச்சுக்கோ. காலம் எல்லாத்தையும் மாத்திரும்னா. கூடிய சீக்கிரமே அவ மனசு மாறி உன் கூட சேர்ந்து வாழ்வா.
சிவா, Ahalya Ahalya திரும்ப வருவாளா?
வருவா, கண்டிப்பா வருவா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ நம்பிக்கையோட இரு. என்ன,
உண்மையாவா சொல்றேன்?
எனக்கு அகல்யா பத்தி நல்லா தெரியும்னா, அவ எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா வேகமா கோவப்படுறாளோ அதை விட சீக்கிரமா சமாதானமாயிடுவா. கவலைப்படாத, அவ கண்டிப்பா வந்துருவா.
Thanks Siva, தேங்க்ஸ்டா.
சரி, அழாத. என்னது குழந்தை மாதிரி அழுதுகிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா குழந்தை பிறந்திருக்கு உனக்கு. இனிமே உன் வாழ்க்கை நல்லா அமையும்னா நம்பிக்கையோட இரு.
Thanks Siva.
Ahalya, என்னாச்சு இங்க வந்திருக்க? அம்மா,
Ahalya, நீ பண்ண தப்புமா. கதிர் பண்ண தப்பையே நீ பண்ணிட்டேன்னு தோணுது.
மாமா,
ஆமாமா, ஒருத்தர் மேல உள்ள கோபத்துல ஒட்டுமொத்த குடும்பத்தையே வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டியே. இப்படி பழி வாங்கிட்டே போனா கடைசியில் யாருமே மிஞ்ச மாட்டாங்க. மறக்கிறது மன்னிக்கிறது தான் மனித தன்மைங்கிறத நீ படிச்சது இல்லையா?
என்னோட கோவம் மட்டும் தான் இப்ப உங்களுக்கு பெருசா தெரியுது. ஆனா எதுக்காக நான் அப்படி கோவமா இருக்கேன்ற காரணம் உங்களுக்கு தெரிஞ்சும் என்ன அப்படியே மறக்க சொல்றீங்களே, எப்படி மாமா?
Ahalya, முயற்சி பண்ணா முடியாது கிடையாது. ஏன் நீ முயற்சி பண்ணக்கூடாது?
நீங்க எப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல மாமா. நான் பட்ட அவஸ்தைகளும் அவமானமும் உங்களுக்கு நல்லா தெரியும். அது உள்ள ஆறாத ரணமா இன்னும் வலிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த வலிக்கும் வேதனைக்கும் எனக்கு பதில் வேணும் மாமா. அவ்வளவு ஈஸியா என்னால எதுவுமே மறக்க முடியாது.
என்னடி பேசுற? நீ தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கிறது உன்னோட வாழ்க்கைன்னு உனக்கு புரியல?
எனக்கு நல்லா தெரியுமா. ஆனா அப்படிப்பட்ட நரக வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
Ahalya, நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா கதிரே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுப்பாரு.
கேட்டுட்டா எல்லாம் சரியா போயிடுமா மாமா? நான் இழந்த சந்தோஷம் எல்லாம் திரும்ப வந்துருமா? இல்ல என் மேல பழி போட்டப்ப நான் பட்ட வேதனை ஆறிடுமா? நடந்ததெல்லாம் நடந்ததுதான் மாமா, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்படி பேசினா என்னடி அர்த்தம்?
இனிமே நான் அந்த வீட்டுல தான் இருக்க போறேன்னு அர்த்தம்.
இப்படி சண்டை போட்டு வரதுக்காக தான் அந்த வீட்டுல இத்தனை நாள் அப்படி கஷ்டமெல்லாம் பொறுத்துக்கிட்டியா?
நான் ஒன்னும் சண்டை போட்டுட்டு வரலையம்மா. உண்மை என்னன்னு அவங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் வந்திருக்கேன். எனக்கான வாழ்க்கைய இனிமே என்னால தீர்மானிக்க முடியும்ன்ற தைரியத்துல வந்திருக்கேன்.
என்னடி இது? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு அம்மா நிம்மதியா இருக்கும்போது இப்படி ஒரு புது பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு வந்திருக்க?
நான் ஒரு பிரச்சனையாவோ பாரமாவோ இருந்தா இப்பயே சொல்லிடுங்க. இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். என்னையும் என் குழந்தைய காப்பாத்திக்க எனக்கு தெரியும்.
என்னடி சொன்ன? என்னடி பேசுற? பெத்த பொண்ண எந்த தாயாவது பிரச்சனையா நினைப்பாளாடி? நீ இரு, இந்த வீட்லயே இரு. உனக்கு எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல இருக்கணும்னு தோணுதோ அது வரைக்கும் இரு.
ஆமா அகல்யா, நாங்க அட்வைஸ் பண்ணது நீ தப்பா மீன் பண்ணிட்ட. பரவாயில்ல, அத்தை சொன்ன மாதிரி நீ எவ்வளோ நாள் வேணும்னாலும் இங்கேயே இருக்கலாம், உன் மனசு மாறுற வரைக்கும்.
தொடாதீங்க. நீங்க எனக்கு நல்ல புருஷனா இல்லாதப்ப இந்த குழந்தைக்கு மட்டும் எப்படி ஒரு நல்ல அப்பாவா இருக்க முடியும்? இந்த குழந்தைக்கு காரணம் நீங்களா இருக்கலாம். ஆனா என்னோட உணர்வு படி இந்த குழந்தைக்கு அப்பா அம்மா எல்லாமே நான் தான். நான் மட்டும்தான். நீங்க எனக்கு பண்ண கொடுமைங்களோட வலிய உங்களால ஏன் யாராலையும் அதை உணர முடியாது. ஆனா அந்த குழந்தைய என்னையும் நீங்க பிரிஞ்சிருக்கிற ஒவ்வொரு நொடியும் நீங்க பண்ண தப்பு உங்களுக்கு ஞாபகம் வரணும். குற்ற உணர்வுல நீங்க துடிக்கணும். இது நான் உங்களுக்கு தர்ற தண்டனை இல்லை. பொண்ணுங்களை சந்தேகப்படுற எல்லா ஆம்பளைங்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கட்டும். இனி உங்களோட சேர்ந்து என்னால வாழ முடியாது.
சார் என்ன சார் இது? பார்ல டீசெண்டாக நடக்கணும்னு உங்களுக்கு தெரியாது?
உனக்கு பணம் தான்டா வேணும், இந்தா எடுத்துட்டு போ.
கதிர், நில்லுடா. என்னடா இதெல்லாம்? மறுபடியும் குடிச்சிட்டு வந்திருக்கியா? நீ திருந்திட்டேன்னு நினைச்சேன்டா. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ச்சே, உங்ககிட்ட பேசவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
அப்பா நான்
எதுவும் என்கிட்ட பேச வேண்டாம். ஏன் குடிச்சேன்னு என்கிட்ட விளக்கம் கொடுக்க போற அதானே? உன் பொண்டாட்டியே உன்னை ஏத்துக்கல, உன் குழந்தைய உன்னால பார்க்க முடியலங்கிற வருத்தம், அந்த வருத்தத்தை உன்னால தாங்கிக்க முடியல, அதனால தான் நீ குடிச்சேன்னு சொல்ல போற, அப்படித்தானே?
அப்பா
கேட்டா உன் குழந்தைய பார்க்க முடியலங்கிறதுக்காக நீ குடிச்சிட்டு வந்திருக்க. நீ என் குழந்தை தானே, என் பையன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேங்கிறதுக்காக நானும் குடிக்கட்டுமா? எனக்கும் வருத்தம் தான்டா, உன்னை விட எனக்கும் அதிகமா வருத்தம் இருக்கு. சொல்லுடா, நானும் குடிக்கட்டுமா? நானும் குடிக்கட்டுமா சொல்லுடா.
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா. குடிக்கணும்னு தான்ப்பா பாருக்கு போனேன். ஆனா என்னால குடிக்க முடியலப்பா. நான் பண்ணின பாவம் என்ன என்ன துரத்துதுப்பா. அவளுடைய வார்த்தைகள் ஒன்னொன்னும் என்ன அணுவா சித்திரவதை பண்ணுதுப்பா. அந்த சித்திரவதை எனக்கு வேணும்னு தோணுச்சுப்பா. செஞ்ச பாவத்துக்கான வழிய நான் அனுபவிச்சுதான்ப்பா ஆகணும்.
டேய் கதிர், என்ன மன்னிச்சிடுறா. அகல்யா மாதிரியே நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா.
உங்களை உங்களை சொல்லி குத்தம் இல்லப்பா. நான் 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 நடந்துட்ட விதம் அப்படிப்பா.
ஏய் ஏய் கதிர், கதிர் வேண்டாம்டா. ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற? இப்படி எல்லாம் பேசாதப்பா. கதிர், ஏய் கதிர், என்ன தப்பா நினைச்சுக்காதடா. உன் மேல இருக்கிற பாசத்தினாலதான் அப்படி இல்லைன்னா பேசிட்டேன்டா. கதிர்.
என்னங்க,
ஆ
கதிரை பத்தி யோசிக்கிறீங்களா?
ம்
கதிர் முன்ன மாதிரி இல்லைங்க, ரொம்ப மாறிட்டா. அகல்யாவுக்கு செஞ்ச கொடுமைகளை நினைச்சு ரொம்ப வேதனைப்படுறான். ஆனா அகல்யாவுக்கு கதிர் மேல இவ்வளவு கோபம் இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க.
ராஜி, கதிர் நம்ம பையங்கிறதுனால நாம நம்ம பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை பற்றி மட்டும் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதே சமயத்தில் அகல்யா பக்கத்தில் இருக்கிற நியாயத்தையும் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. அந்த பொண்ணோட கோபத்தில் இருக்கிற அர்த்தம் உனக்கு புரியும்.
இவன் பண்ண எல்லாத்தையும் நான் சரின்னு சொல்ல வரலங்க. அத உணர்ந்து அவன் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கும்போதா இப்படியெல்லாம் நடக்கணும்? என்னதான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு விட்டு போயிடுமா?
வாஸ்தவம்தான். அதே சமயம் அகல்யாவை நம்ம பொண்ணா ஒரு நிமிஷம் நினைச்சுப்பாரு. அவளோட கோபம் நமக்கு நல்லா புரியும். நம்மளும் ஆரம்பத்தில் நம்ம பிள்ளையோட சேர்ந்துக்கிட்டு அகல்யாவை தப்பா தானே நினைச்சோம். அகல்யா இல்லை, அந்த இடத்துல வேற எந்த பொண்ணா இருந்தாலும் அப்படித்தான் கோவப்படுவா. ஒரு பொண்ணு எதை வேணா விட்டு கொடுப்பா. ஆனா உன் வயத்துல வளருது என் வாரிசு இல்லைன்னு சொல்ற புருஷனை எப்படிம்மா பொறுத்துப்பா? நம்ம கதிர் அப்படி ஒரு பாவத்தை செஞ்சு வச்சிருக்கானே.
தப்புதான், இவன் பண்ண எல்லாமே தப்புதான். ஆனா அவன் படுற கஷ்டத்தை பார்த்து ஒரு ஒரு அம்மாவை என்னால தாங்க முடியலங்க. தன் மனைவி கர்ப்பமா இருந்த காலத்துல சந்தோஷப்படாம சந்தேகப்பட்டு சந்தோஷத்தை முழுசா தொலைச்சவங்க அவன். இன்னைக்கு சந்தோஷப்படணும்னு அவன் நினைக்கும் போது அகல்யா மறுபடியும் அவனை சங்கடப்பட வச்சுட்டு போயிட்டாளே.
எனக்கும் புரியுதுமா. ஆனா கதிர் அன்னைக்கு வீட்டுக்கு வந்த நிலைமையே சரியில்லை. இப்படியே நாம விட்டுட்டா அவன் குற்ற உணர்ச்சியால தன்னையே வருத்திக்க ஆரம்பிச்சிருவான். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராஜி. ஆனா இந்த விஷயத்துல நம்மளால என்ன செய்ய முடியும்? ஆ, ஒண்ணு செய்யலாம். நாம ஏன் அகல்யாவை பார்த்து இதை பத்தி பேசக்கூடாது? அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா, எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவா.
அப்போ அகல்யா கிட்ட பேசி பார்க்கலான்னு சொல்றீங்களா?
ஆமா, அதுதான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ முதல் வேலையா நாம அகல்யா கிட்ட போய் பேசி பார்க்கலாங்க.
ம்.
என்னங்க, எப்ப போய் அகல்யாவை பார்க்க போறீங்க?
பேசணும், ஆனா எப்ப போய் பேசுறதுன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து போய் பேசினா அவ கோபம் குறைஞ்சிருக்குன்னு தோணுது.
எனக்கு நம்பிக்கை இல்ல. வீட்டுக்கு வந்து இப்படி பொறிஞ்சு தள்ளிட்டு போன அகல்யாவுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோவம் குறையும்னு தோணல.
எனக்கு என்னமோ அகல்யா இப்ப நடந்துட்டு இருக்கிற விதம் சரியில்லைன்னு தோணுது.
என்னங்க நீங்க முத முதல்ல அகல்யா பண்ணது தப்புன்னு சொல்றீங்க? ஆச்சரியமா இருக்கு.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஏதோ கெட்ட நேரம் கதிர் பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிட்டான். அவன் உணர்ந்து வரும்போது இவ கொஞ்சம் நிதானமா நடந்திருக்கலாமே.
உங்க அண்ணங்கிறதுக்காக அவர் சைடு பேசாதீங்க. எல்லா தப்பையும் அவர் பண்ணிட்டு மன்னிச்சிருன்னு வந்து நின்னா ஒரு பொம்பளை உடனே மன்னிச்சிடணுமா? அப்படி பண்ண போய்தான் எல்லா ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் கிள்ளிக்கிறையா நினைக்கிறாங்க.
ரொம்ப சரியா சொன்ன ரம்யா. நீ சொன்ன மாதிரி சில ஆம்பளைங்க பொம்பளைங்கள கிள்ளு கீரையா தான் நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோயேன், என் லவ்வர் மேல நான் எவ்வளவு அஃபெக்ஷன் வச்சிருந்தேன். அது கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்னை விட்டுட்டு போயிட்டான். அவன் இழப்ப பொறுக்க முடியாம நான் சூசைட் வரைக்கும் போயிருக்கேன். நீ என்னை காப்பாத்த போய் தான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். இல்லனா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வந்து என்ன மன்னிச்சுக்கோன்னு கேட்டா நாம மன்னிச்சு ஏத்துக்கணும். ஏன்னா நாம எல்லாரும் பொம்பளைங்க. ஆம்பளைங்க என்ன செஞ்சாலும் தப்பில்லைன்னு நமக்கு தெரியாமல நாம சப்கான்சியஸ்ல பதிஞ்சு போயிடுச்சு.
கரெக்டா சொன்னீங்க மீரா. இவங்க என்ன வேணாலும் தப்பு பண்ணுவாங்க, நம்ம பொறுத்துக்கிட்டு போகணுமா என்ன?
சிவா கேட்டுக்கோ, நீ ஏதாவது தப்பு பண்ண ரம்யா பொறுத்துக்க மாட்டா. ஆனா நீ அப்படிப்பட்ட ஆள் இல்லையே சிவா.
என்னங்க என்ன உடனே கிளம்பிட்டீங்க?
இங்க என்ன பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கு? ஆம்பளைங்க பண்றது சரியா பொம்பளைங்க பண்றது சரியான்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு? எங்க அண்ணனோட வாழ்க்கை அது யாருக்கும் புரியாது.
புரிய போய் தான் சிவா பேசிட்டு இருக்கோம்.
யாரும் எதையும் புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க அண்ணன் பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுங்கிறது எனக்கு தெரியும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்தா சரி.
இவருக்கே இவ்ளோ கோவம் வருது?
ஆம்பளைங்க பண்றதெல்லாம் தப்புன்னு சொன்னா கோவம் வராமலையா இருக்கும்?
நாம என்ன இவரையா சொன்னோம்?